I love souvenir உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரை நீங்கள் Subscribe செய்யவில்லையா? இப்பொழுது Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். அறுபது அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குர்னோஃப்.
பிரெஞ்சு அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அறிமுகப்படுத்திய பிரான்ஸ் இரண்டாயிரத்தி முப்பது திட்டத்தின் ஒரு பகுதியாக தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்ய பதினைந்து பில்லியன் யூரோ ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பிரான்சின் தொழில்துறை தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக அணு உற்பத்தி, விண்வெளி அணுசக்தி, இரட்டை பயன்பாட்டு தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முதலீடு இனோவேஷன் தொழில்நுட்பத்தில் புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் பிரான்சின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்தின் மூலம் ஏற்கனவே ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வேலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன.
ஏழாயிரத்து ஐநூறு திட்டங்கள் ஆதரிக்கப்பட்டுள்ளன. இதில் பெரும்பாலான நிதி சிறிய நடுத்தர நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மூலம் பிரான்சின் தொழில்நுட்பம், பொருளாதாரம் வளர்ச்சி பெற ஊக்குவிக்க முடியும் என்று எதிர்பார்ப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. பிரெஞ்சு அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது பற்றாக்குறையை நான்கு புள்ளி ஆறு வீதமாக குறைக்க நாற்பது பில்லியன் யூரோ சேமிக்க வேண்டும் என்று பொருளாதார அமைச்சர் எரிக் லொம்பா தெரிவித்துள்ளார். இந்த துண்டு விழும் தொகை நடவடிக்கையில் நடுத்தர வர்க்கத்தினர் மீதும் நிறுவனங்கள் மீதும் வரி உயர்வு இருக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பெரும்பாலும் பொது செலவுகளை குறைத்து சேமிப்பதில் கவனம் செலுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று நிதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த செயல்பாடுகள் அனைத்தும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இலக்குகளுக்குள் இருக்கும் என்றும் அவர் மேலும் உறுதியளித்திருக்கின்றார். பொருளாதார வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு வருவாயை அதிகரிப்பதிலும் அரசாங்கம் நம்பிக்கை வைத்திருக்கின்றது. உயர் வருமானம் பெறுவோர் மீதான வரி சேகரிப்பு நிலையானதாக இருக்கும் என்றும் இந்த வரி சேகரிப்பு சில பத்தாயிரம் வரி செலுத்துநர்களை மட்டுமே பாதிக்கும் என்றும் பிரான்ஸ் பொருளாதாரத்துறை அமைச்சர் எரிக் லொம்பா மேலும் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் ரஷ்யா தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலை பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கண்டித்துள்ளார். உக்ரைன் சுமி நகரத்தில் இந்த தாக்குதல் பொதுமக்கள் மீது ரஷ்யாவால் நடத்தப்பட்டதாக பிரான்சின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் இரண்டு குழந்தைகள் உட்பட முப்பத்து நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எண்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றார்கள் என பிரான்ஸ் ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருக்கிறது. ஏப்ரல் பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று ரஷ்யாவின் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இந்த தாக்குதல் நிகழ்ந்த பொழுது நகர மைய பகுதியில் ஓர் இசை கச்சேரி நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த இசை திருவிழாவை மக்கள் கொண்டாடி கொண்டிருந்த வேளையிலேயே ரஷ்யாவின் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுமக்களை இலக்கு வைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிகாரி ஒருவர் ரஷ்யாவுக்கு சென்ற இரண்டு நாட்களுக்கு பின்னர் இந்த தாக்குதல் ரஷ்யாவால் உக்ரைனில் மேற்கொள்ளப்பட்டிருப்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த வகையான செயல்பாடும் தாக்குதலும் அமைதி பேச்சுவார்த்தைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவே இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு என்று உக்ரைன் நாட்டின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி குற்றம் சுமத்தியுள்ளார்.
உலக நாடுகள் ரஷ்யா மீது அழுத்தத்தை அதிகமாக பிரயோகிக்க வேண்டும் என்றும் செலன்ஸ்கி மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் நவீன பேரரசு வாதத்தை நிறுத்துமாறு ஜாயிர் நெட்டன்யாகு கோரிக்கை விடுத்துள்ளார். பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க உள்ளதாக அறிவித்ததை அடுத்து அவருக்கு எதிரான கருத்துக்கள் தற்பொழுது வெளியாகி வருகின்றன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்களின் மகன் யாயிர் நெட்டன்யாகு பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பலஸ்தீன அரசை ஆதரிப்பதற்கு எதிர்வினை ஆற்றியுள்ளார்.
மேக்ரோ பலஸ்தீன அரசை உருவாக்குவதற்கு ஆதரவை தெரிவித்த பின்னர் யாயிர் அவரது சமூக வலைத்தள பக்கத்தில் மேக்ரோனுக்கு எதிராக கருத்து பதிவிட்டுள்ளார். பிரான்சின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பல பிரதேசங்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று அந்த பிரதேசங்களுக்கு ஆதரவை அவர் தெரிவித்துள்ளார். இவர் பிரான்சின் நவீன பேரரசுவாதத்தை நிறுத்துமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். யாயிர் ஒரு பழமைவாத சமூக ஊடக ஆர்வலர் என்றும் இவரது கருத்துக்கள் இவரது தந்தையின் கருத்துக்களில் இருந்து வேறுபட்டவை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் நெட்டன்யாகு கடந்த காலத்தில் தனது மகனின் சில கருத்துக்களை ஏற்றுக்கொண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். பிரான்ஸ் பலஸ்தீன நாட்டின் அங்கீகாரத்தை வழங்குவதை விடவும் மேலும் பல செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்றது. பிரான்ஸ் நாட்டின் குடியரசுத் தலைவரை நோக்கியே இந்த கேள்விகள் எழும்புகின்றன. பிரெஞ்சு அரசாங்கம் காசாவில் நடைபெறும் இனப்படுகொலை மற்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கான சட்ட வரைமுறையை பிரான்ஸ் கொண்டுள்ளது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ பிரான்ஸ் பலஸ்தீன நாட்டின் அங்கீகாரத்தை அடுத்த சில மாதங்களுக்குள் வழங்க தயாராகி வருவதாக அறிவித்திருந்தார். இது நடைபெற்றால் பிரான்ஸ் பலஸ்தீன நாட்டை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளும் பன்னிரண்டாவது ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினராகிவிடும். கடந்த ஆண்டு ஸ்லோவேனியா, அயர்லாந்து, ஸ்பெயின் ஆகியவை இதனை மேற்கொண்டதால் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் இருபத்தேழு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் மொத்த எண்ணிக்கையில் பதினொன்றாக இருக்கின்றது. பிரான்ஸ் ஜூன் மாதத்தில் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் பட்சத்தில் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் எண்ணிக்கை என்பது பன்னிரண்டாக உயர்வடையும். பிரெஞ்சு அங்கீகாரம் என்பது முக்கியமானதாக இருக்கும். குறிப்பாக அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டின் பலஸ்தீன எல்லைகளையும் கிழக்கு ஜெருசலமை அதன் தலைநகராகவும் உறுதிப்படுத்தினால் அனைத்துலக சட்ட விதிகளையும் அனைத்துலக உடன்பாட்டையும் மதித்து நடப்பதாக இருக்கும். இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இது லக்சம்பர்க் மற்றும் போர்த்துக்கல் போன்ற ஏனைய ஐரோப்பிய நாடுகளைப் போல செய்ய தூண்டலாம். மேலும் ஐக்கிய ராச்சியம், சுவிட்சர்லாந்து, பெல்ஜியம் போன்ற ஏனைய நாடுகள் மீது கணிசமான அழுத்தத்தை இந்த விடயம் ஏற்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பலஸ்தீனம் பிரான்சால் அங்கீகரிப்பதன் மூலம் ஆபத்து நிலவுகிறது. காசா மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு, காசாவில் நடைபெறும் இனப்படுகொலைகள் என்பனவற்றுக்கு எதிராக ஐரோப்பியர்களிடையே அதிகரித்து வருகின்ற எதிர்ப்பை தவிர்ப்பதற்காக பிரான்ஸ் வெளிக்காட்டும் இந்த ஒரு முகம் என்பது தன்னைத்தானே காப்பாற்றுவதற்காக இருக்கலாம் என்றும் மேக்ரோ மீதான இந்த விமர்சனம் எழுந்திருக்கின்றது. இதனை ஏனைய ஊடகங்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றன.
அமெரிக்க அதிபர் டிரம்பின் தொண்ணூறு நாட்கள் இடைநிறுத்த அறிவிப்பை வெற்றி என்று ஐரோப்பா நினைத்துவிடக் கூடாது என்று பிரான்சின் பொருளாதாரத்துறை அமைச்சர் எரிக் லொம்பா எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு அமெரிக்கா அண்மையில் விதித்திருந்த இறக்குமதி வரியை தொண்ணூறு நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக அமெரிக்க அதிபர் அறிவித்திருந்தார். இந்த அறிவித்தல் என்பது குறித்தே பிரான்சின் பொருளாதாரத்துறை அமைச்சர் எரிக் லொம்பா தனது கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வரி உயர்வை தற்காலிகமாக நீக்கியிருப்பதும் சில வரிகள் தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் நிலையிலும் இதை வெற்றியாக ஐரோப்பிய நாடுகள் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் பேச்சுவார்த்தைக்கான ஒரு வாய்ப்பாக கருத வேண்டும் என்று எரிக் லொம்பா தெரிவித்துள்ளார். ஐரோப்பா அமெரிக்காவுக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் அதே வேளை ஐரோப்பாவில் முதலீடு செய்யும்படி நிறுவனங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்றும் எரிக் லொம்பா எடுத்துக் கூறியுள்ளார். சீனாவின் பொருட்கள் ஐரோப்பிய சந்தையை நோக்கி அதிகமாக வரக்கூடும் என்பதால் அவை தேவைக்கு அதிகமாக வருவதை தடுக்கும் நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்றும் எரிக் லொம்பா எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், Paris பத்து, லா ஷப்பல். V T super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரிட்டன் ஆங்கில கால்வாயை கடந்து எண்ணாயிரத்து அறுபத்தி நான்கு பேர் பிரிட்டனுக்குள் நுழைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் சென்ற குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கை ஒரு புதிய சாதனையை நிரூபித்திருக்கின்றது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்று பதினோரு சிறிய படகுகளில் அறுநூற்று ஐம்பத்தாறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஆங்கில கால்வாய் வழியாக பிரிட்டனுக்குள் சென்றுள்ளனர். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் ஆங்கில கால்வாயை கடந்து சென்ற மொத்த குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கை எண்ணாயிரத்து அறுபத்தி நான்காக உயர்ந்துள்ளது. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் ஏழாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழாக இருந்திருக்கின்றது. ஒரு நாளில் அதிகபட்ச குடியேற்றவாசிகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி பிரிட்டனுக்குள் சென்றுள்ளனர். அன்று அறுநூற்று ஐம்பத்தாறு பேர் சென்றிருப்பதாக பதிவாகியுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மூன்றாம் தேதி ஒரே நாளில் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து சட்டவிரோத குடியேற்றவாசிகள் பிரிட்டனுக்குள் ஆங்கில கால்வாய் வழியாக சென்றிருப்பதாக பதிவாகியிருக்கிறது. இதேவேளை ஏப்ரல் பன்னிரண்டு சனிக்கிழமை பல படகுகளில் இருந்து ஐம்பது பேரை பிரெஞ்சு கடற்காவல் படையினர் காப்பாற்றியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் மூவாயிரம் புதிய சிறை அறைகள் உருவாக்கப்பட உள்ளன. பிரான்சில் தற்பொழுது நிலவும் சிறைச்சாலை நெருக்கடிகளை குறைக்கும் வகையில் இந்த புதிய சிறை அறைகள் அமைக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதினெட்டு மாதங்களில் மூவாயிரம் புதிய சிறை அறைகள் உருவாக்க முடியும் என்று பிரான்சின் நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். புதிய சிறைச்சாலை ஒன்றை அமைக்கும் திட்டம் ஒன்று இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஜெரா தர்மனன் உள்துறை அமைச்சராக பணியாற்றுகின்ற பொழுது இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். இப்பொழுது அவர் நீதி அமைச்சராக பணியாற்றுகின்ற வேளையிலும் கூட இந்த சிறைச்சாலை விடயத்தில் தொடர்ச்சியாக தனது கவனத்தை செலுத்தி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.